செல்வா டெக், செல்வா டெக். சில நேரம் வீடியோ ஆன் பண்ணதும் பேச ஆரம்பிச்சோன்னா பாதி கட்டாயிருது. செல்வா டெக்னு ஒரு தம்பி நான் வெறுமனே யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்கு வந்து நிறையா டிப்ஸ் கொடுப்பாப்புல. அதில் பாதி டிப்ஸ் வந்து டம்மி டிப்ஸாக தான் இருக்கும், சிலது வந்து உபயோகமாக இருக்கும். சமீபத்தில் செயற்கையாக நம்மளை வந்து விளம்பரப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி யார் கூடயோ கை கோர்த்துக்கிட்டால் நம்மளுக்கு நிறையா வியூஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி போட்டுருந்துச்சு இந்த 10 நாளைக்குள்ளே நினைக்கிறேன். நான் வந்து எதுக்கு ஆசைப்படுறதில்ல, சும்மா அது சொல்கிறது உண்மைக்கே நடக்குதா அப்படின்றக்காண்டி சிலதை ட்ரை பண்ணி பார்ப்பேன். அதே மாதிரி அந்த இதை போய் பார்த்தேங்க. ஒரு ஆப்பை இது டவுன்லோடு ஒரு 4 இது கொடுத்துருந்துச்சு. சில இது வந்து எனக்கு பேர் தெரியலையே, இணையதளம். 2 வந்து ஆப்பாக கொடுத்துருந்தாங்க. சரின்ட்டு நான் அந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணேன். டவுன்லோடு பண்ணிட்டு ஆக்டிவிட்டி பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கும் கண்டிஷன்ஸ் எல்லாம் என்னென்னு பார்ப்போன்னு பார்த்தேன். ப்ரைவசி பாலிசி அப்படின்றது பார்த்தா நம்ம ஃபோனை மொத்தமாக அவங்க ஸ்வாகா பண்ணிடுவாங்க அதில் இருக்கிற விஷயம்லாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வெளியே வந்துட்டேன் நான், யூஸ் பண்ணல, ஆப்பை டெலீட் பண்ணிட்டேன். நமக்கு வந்து ஒன்றுனே யூஸ் பண்ணி பார்த்துட்டு வேறு ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதோட பெனிஃபிட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அந்த சொல்கிற நபரை பற்றி கணிக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா பண்ணுவேன். அதனால் உங்களுக்கு யூடியூப் பற்றி நிறையா பேர் போடுறாங்க, இதை பண்ணால் வியூஸ் அள்ளும், அதை பண்ணால் எல்லாமே புருடாங்க. ரெண்டே வழி தாங்க யூடியூப்பில் வியூஸ் அள்ளுறதுக்கு, ஒரே வழி தான். நம்ம பயில்வான் சார் இருக்கார்ல, அந்த மெத்தடுக்கு போயிடணும். மனசாட்சியெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டு என்னெல்லாம் பண்ணால் வியூஸ் போகுமோ அந்த வேலை பண்ணோம்னா வியூஸ் போயிடும். இல்லை நம்ம யாருன்னு தெரியணும், நம்மளோட குவாலிட்டி மக்களுக்கு தெரியணும், வியூஸ்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சோம்னா நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வச்சு வீடியோஸ் போடணும். இந்த ரெண்டு தான். உங்களுக்கு வியூஸ் அல்லன்னா உங்களுக்கு குலசாமி யாருமே இல்லை, பயில்வான் ரங்கநாதன் தான் குலசாமி. அவரை ஃபாலோ பண்ணிங்கன்னா வியூஸ் அள்ளுவீங்க. அவரை மாதிரி நம்ம உட்காந்து பேசணும்னு அவசியம் இல்லை. அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, நிறைய பொய் புரட்டு சொல்லிகிட்டு இருக்காரு, அபத்தமாக பேசிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி டெக்னிக்கு தான். என்ன வேணால் பண்ணோம்னா யாரோட வீடியோவை எடுத்து போடுறது, இல்லை இல்லாத விஷயத்தை இருக்கிறதா சொல்கிறது, யார் மேலேயாவது கிசு கிசு பண்ணுறது, இந்த மாதிரி என்ன வேணால் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அப்படி தான் நிறைய வீடியோ போட்டுட்ருக்காங்க. திறமசாலிகள் நிறைய பேர் மூஞ்சி காட்டாமல் போட்டுட்ருக்காங்க. இல்லாட்டி சின்ன பிள்ளைத்தனமாக அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு மாதிரி பிக் பாஸ் பற்றி போட்டு வியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த 100 நாள் முடிஞ்சிச்சுன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாது, திருப்பி இன்னொரு 100 நாள் வேலைக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுதான் நடக்கும். கொஞ்ச நாளைக்கு உருட்டுவாங்க, 100 நாள் முடியுமா, அப்புறம் ஒரு 10-20 நாள் உருட்டிட்டு அவ்வளோதான், அவங்களுக்கே போர் அடிச்சிடும், ஒதுங்கிடுவாங்க. அதனால் யூடியூப் கிரியேட்டர்ஸுக்கு டிப்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் பாதின்னா 70% மொக்க டிப்ஸ் தான். அவங்களுக்கு வியூஸ் போடுறதுக்காண்டி தான் ஏதோ ஒன்று. ஏன்னா அவங்க வேறு எதுவுமே போட போகிறதில்ல. நமக்கு யூடியூபர்ஸுக்கு டிப்ஸ் கொடுக்கறது தான் அவங்களோட அந்த அடிப்படையான விஷயமே. அதனால் அவங்க என்னத்தையா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணுங்கள். ஒன்று, உங்களை காட்டணும்னு நினச்சிங்களா உங்களோட திறமையை எடுத்து வைங்க, தெளிவாக போடுங்க வீடியோ, ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா அனலைஸ் பண்ணி வீடியோ போடுங்க. இல்லை எனக்கு வியூஸு, எனக்கு வருமானம் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பயில்வான் டெக்னிக்கை கடைப்பிடிங்க. சிம்பிள்.